Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமே நல்ல ஒரு மன நிறைவும் திருப்தியான வாரமாக இருக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியம் நன்றாக முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வாரம் மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உயர்வாக இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமை பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு திங்கட்கிழமை அன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் சஷ்டி திதி அன்று காலை வேளையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நல்ல பலன்களை வர இருக்கிற நாட்களில் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆகவே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நாட்களான சங்கடஹர சதுர்த்தி மற்றும் சஷ்டி திதியில் முறையே விநாயகரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்து பால் அபிஷேகம் செய்ய உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த வாரத்தில் நீங்கள் அதிகமாக பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை நாட்களில் தன லாபங்கள் வியாபாரிகளுக்கு அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் செய்யலாம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் உண்டு. முக்கியமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்கள் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் இருக்கும். திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்கள் விருந்து உண்ணுவதோ அல்லது நண்பர்களை சந்திப்பதோ வெளியூர் சென்று பிரயாணங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப போராட்டத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வும் நல்ல பதிலும் கிடைக்கும். இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது மிதுன ராசி நேயர்கள் பெருமாளை தரிசனம் செய்வது நல்லது. திங்கட்கிழமை ஏழுமலையானை வணங்குவதும் மற்றும் இந்த திங்கட்கிழமை நீங்கள் ஏழுமலையானுக்கு அர்ச்சனை செய்வதும் பெருமாளுக்கு ஸ்ரவண விரதம் இருப்பதும் சிறப்பு.
செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதியில் சங்கடஹர சதுர்த்தியில் இது மகா சங்கடஹர சதுர்த்தி. ஆகையினால் இந்த வாரத்தில் இந்த நாளில் நீங்கள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்வதோ அல்லது வீட்டில் கணபதி ஹோமம் செய்வதோ நல்லது. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான வாரமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். கடகராசி நேயர்களுக்கு வாரத்தின் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரத்தில் உங்கள் பிரயாணத்தின் பொழுது சில உடைமைகள் காணாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மனதில் சந்தோஷம் மற்றும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப சூழ்நிலைகள் அமைவதற்கு ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. சஷ்டி திதியன்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வதும், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஷ்டி திதியன்று சந்திராஷ்டம தினமாக அமைவதனால் முருகனுக்கு வழிபாடுகளும் மற்றும் விரதம் இருப்பதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள். இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வாரமாக அமையும். வெள்ளி சனிக்கிழமை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல வியாபார முயற்சிகள் தோற்று போனது அல்லது உங்கள் கையை விட்டு போன முயற்சிகள் அனைத்தும் இந்த வாரத்தில் நன்மையை தருவதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்களும் உங்களுக்கு நன்மையை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த மனச்சோர்விலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கன்னிராசி நேயர்கள். இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பல ஆண்டுகளாக இருந்து வந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியடையும். குடும்பத்தில் இருந்து வந்த சத்ருகள், மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த வாரம் உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையலாம். பல நாட்களாக அறுவை சிகிச்சை செய்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்கள் அல்லது மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வாரம் நீங்கள் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. பல ஆண்டுகளாக உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் அல்லது நீண்ட நாட்களாக நடைபெறக்கூடிய வழக்குகள் விசாரணைகளிலிருந்து உங்களுக்கு மாற்றங்களும் மற்றும் உங்களுக்கு சாதகமான பதில்களும் வரும். துலாம் ராசி நேயர்களுக்கு மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் நன்றாக தேரும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மன கசப்புகள் அல்லது தகராறுகள் வந்து போகலாம். உங்களுக்கு இந்த வாரத்தில் பண நெருக்கடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆகவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். குடும்ப சிக்கல்கள் மற்றும் வியாபார முயற்சிகள் சின்ன சின்ன தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களையும் தன லாபத்தில் குறைவையும் கொடுக்கலாம். ஆகவே சூரியனை வணங்கி சூரியனுக்கு உண்டான ஆலயங்களுக்கு செல்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவிகளும் மற்றும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பெறலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மற்றும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சில மன கிளேசங்களும் வருத்தங்களும் குழப்பங்களும் ஏற்படும். மேலும் இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உறவினர்களினுடைய வருகை சற்று சலசலப்பை தரலாமாகவே வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உறவினர்களை சந்திப்பதை தவிர்க்கவும். தனுசு ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து மனக்குறையை தீர்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வேலையில் சில மாற்றங்களும் வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வும் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வேலையில் இருந்து வந்த சில இடமாற்றங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இதுவரையில் மேல் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனச்சோர்வு உங்களுக்கு நீங்கும். இந்த வாரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் பண பற்றாக்குறை நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் பார்க்கலாம். இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றத்தை தரக்கூடியதும் மனதில் சந்தோஷங்களும் நிறைவும் தரக்கூடிய வாரமாக அமைகிறது. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரையும் மற்றும் சஷ்டி திதியில் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமையன்று சந்திரன் உங்கள் ராசியிலிருந்து திருவோண நட்சத்திரத்தில் இருப்பதனால் பெருமாளை வணங்கினால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் மறைமுக எதிரிகள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சத்ருக்களினால் சில பயங்களும் சில குறைகளும் வரலாம்.
ஆகவே இந்த வாரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு சில மன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சங்கடஹர சதுர்த்தி மற்றும் சஷ்டி திதியில் முருகனையும் பிள்ளையாரையும் வணங்குவது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகளும் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான வாரமாகவே அமைகிறது இந்த வாரம். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வதும் மற்றும் சனிக்கிழமை அன்னதானங்கள் செய்வதும் சனீஸ்வர பகவானுக்கு பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் மீனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன தெளிவு ஏற்படும். பல காலமாக இருந்து வந்த ஒரு குடும்ப போராட்டங்கள் அல்லது சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை, வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், இது எல்லாம் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைகிறது. நீண்ட காலமாக இருந்து வந்த நோயிலிருந்தும் நீங்கள் வெளிவரலாம். இந்த வாரம் ஒரு வியாபார ரீதியாக வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளோ உருவாகும். இந்த வாரத்தில் மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். இந்த வாரம் பிள்ளைகளால் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.